அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு, பாவங்களை மன்னிக்கும் இறைவன். அவர்கள் மானக்கேடானதை செய்தாலோ அல்லது தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டாலோ அல்லாஹுவை நினைத்து தமது பாவங்களை மன்னிக்க கோருவார்கள். பாவங்களை மன்னிப்பவன் அல்லாஹுவை தவிர வேறு யார்? அவர்கள் தெரிந்து கொண்டே தாங்கள் செய்தவற்றில் நிலைத்திருக்க மாட்டார்கள். அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி முப்பத்தி ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் ஒரு பாவம் செய்து விட்டார். பிறகு இறைவா, நான் ஒரு பாவம் செய்து விட்டேன், ஆகவே என்னை மன்னித்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார். உடனே அவருடைய இறைவன், என் அடியான் தனக்கோர் இறைவன் இருக்கின்றான் என்றும் அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக தண்டிப்பான் என்றும் அறிந்துள்ளானா? நன்று, நான் என்று நான் என் அடிமைய அடியானை மன்னித்து விட்டேன். அப்படியா அப்படின்னு அல்லாவே ஆச்சரியப்பட்டு, அல்ஹம்துலில்லாஹ், என்ன நம்பி நான் செஞ்சா தண்டிப்பேன் இல்ல மன்னிப்பேன்னு என்கிட்ட கேக்குறானே, அதனால அந்த அடியானுக்கு பாவ நன்றுன்னு சொல்லி நான் என் அடியானை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். பிறகு அந்த அடியார் சிறிது காலம் அல்லாஹ்வை நாடியவரை அப்படியே இருந்தார். பிறகு மீண்டும் ஒரு பாவத்தை செய்தார். அப்போது அந்த மனிதர் மீண்டும், என் இறைவா, நான் மற்றொரு பாவம் செய்து விட்டேன், ஆகவே என்னை மன்னித்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார். உடனே இறைவன், இம்முறையும் என் அடியான் தனக்கோர் இறைவன் இருக்கின்றான் என்று அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக தண்டிப்பான் என்று அறிந்துள்ளனா அறிந்துள்ளானா? நல்லது, நான் என் அடியானை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். பிறகு அல்லாஹ் நாடியவரை அந்த மனிதர் அப்படியே சிறிது காலம் இருந்தார். பிறகு மற்றொரு பாவம் செய்தார். இப்போதும் முன்பு போலவே, என் இறைவா, நான் இன்னொரு பாவம் செய்து விட்டேன், எனக்காக அதை மன்னித்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார். அதற்கு அல்லாஹ், என் அடியார் தனக்கோர் இறைவன் இருக்கின்றான் என்று அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக தண்டிப்பான் என்றும் அறிந்துள்ளானா? அப்படியானால் நான் என் அடியானை மூன்று முறையும் மன்னித்து விட்டேன், இனி அவன் நாடியதை செய்து கொள்ளட்டும் என்று சொன்னான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்லாஹ் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்க கூடியவனா இருக்கான். அதனால அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாவம் செஞ்சா மன்னிப்பானா அப்படின்ற ஒரு சந்தேகமே வேணாம். நம்ம அல்லாஹ் தான் நம்ம பாவத்தை மன்னிப்பான் ஆஹ் அப்படிங்கிறப்ப அல்லாஹ் கிட்ட ஆஹ் மனமிறங்கி பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஏழு, முஸ்லிம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.